அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமண தோஷங்கள். ஏற்கனவே திருமண யோகங்களை நாம் பார்த்துருக்கோம். ஒரு ஜாதகத்திலே கிரக நிலைகள் எவ்வாறு இருந்தால் சரியான பருவத்திலே திருமணம் நடக்கும் அப்படின்றத பார்த்துருக்குறோம். இன்னைக்கு திருமண தோஷங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் இரண்டாக பிரித்து திருமண தோஷத்தில் தாமதமாக நடைபெறக்கூடிய திருமணங்கள், திருமணமே நடைபெறாத நிலைகள் அப்படின்னு இரண்டா பிரித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது திருமண தாமதங்கள் குறித்து. இப்போ ஒரு ஜாதகத்திலே கிரக நிலைகள் எப்படி இருந்தால் தாமதமான திருமணங்கள் நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். திருமணம் அப்படின்னு சொன்னாலே குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், கலஸ்தரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம், ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடம். இந்த இடங்கள் பங்கப்பட்டிருக்கக்கூடாது. அதோட காமத்திரிகோணம் சொல்லக்கூடிய 3, 7, 11ஆம் இடங்கள், அதில் 7ஆம் இடம் தான் கலஸ்தரஸ்தானம். இப்போ 3, 11ஆம் இடங்களும் பங்கப்பட்டு இருக்கக்கூடாது. இந்த இடங்கள் பங்கப்பட்டு இருந்தால் திருமணம் தாமதமாக நடக்கும். அதாவது பங்கப்படுறது அப்படின்னா பாவ கிரகங்கள் இந்த ஸ்தானங்களில் இருந்தாலோ, பாவ கிரகங்கள் இந்த ஸ்தானங்களை பார்த்தாலோ, இல்லை இந்த ஸ்தானங்களின் அதிபதிகள் பாவர்களோடு சேர்ந்தோ, இல்லை 6, 8, 12ன்னு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ திருமணம் தாமதமாகும். பாவ கிரகங்களாக சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சொல்லப்பட்டாலும் சூரியன் அரை பாவர் அரை சுபர் அப்படின்றதுனால அது நியூட்ரல் கிரகம், நம்ம அதை பாவராக எடுக்கிறதில்ல. அதே போல கேது இருக்கக்கூடிய இடங்களை பெரும்பாலும் கெடுப்பது இல்லை. அது பாவராகவோ சுபராகவோ இல்லாமல் இடத்திற்கு தகுந்தது போல் வேலை செய்கிறது. அதனால கேதுவையும் நாம் பாப கிரகமாக எடுக்கலை. அப்போ மீதம் இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், ராகு இந்த 3 கிரகங்களும் இருக்கக்கூடிய ஸ்தானம், பார்க்கக்கூடிய இடங்களை கெடுப்பார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த 3 கிரகமும் லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது 7ஆம் இடத்தை பார்க்கும்.
அதே போல 2ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா 8ஆம் இடத்தை பார்க்கும். இப்போ 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா 7ஆம் இடத்தையும் கெடுக்கும், லக்கணத்தையும் பார்த்து கெடுக்கும். 8ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா மாங்கல்யஸ்தானத்தையும் கெடுக்கும், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தையும் கெடுக்கும். பாவ கிரகங்களான சனியோ ராகுவோ செவ்வாயோ லக்னத்தில் இருந்தாலும், 2ஆம் இடத்தில் இருந்தாலும், 7ஆம் இடத்தில் இருந்தாலும், 8ஆம் இடத்தில் இருந்தாலும் தாமதமாக நடைபெறும். இதற்கு அடுத்த விதி, இப்ப இந்த ஸ்தானாதிபதிகள் 2 குடையவரோ 7 குடையவரோ 6, 8, 12ன்னு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் தாமதமாகும். அதே போல அந்த 2க்கு அதிபதி 2ஆம் இடத்துக்கு 6, 8, 12ன்னு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும், 7ஆம் அதிபதி அதாவது கலஸ்தரகாரகன் கலஸ்தர ஸ்தானத்திற்கு 6, 8, 12ன்னு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அதே போல லக்னாதிபதியோ 2ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவர்களோடு இணைந்திருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அது மட்டுமல்ல, இந்த ஸ்தானாதிபதிகள் அதாவது குடும்பாதிபதியான 2ஆம் அதிபதி, கலஸ்தராதிபதியான 7ஆம் அதிபதி சூரியனோடு சேர்ந்து அஸ்தகங்கமாகியிருந்தாலும், அதாவது குறைந்த பாகைக்குள்ளே இணைந்து அஸ்தகங்கமாகியிருந்தாலும் திருமணம் தாமதமாகும். இதெல்லாம் திருமணம் தாமதமாகுவதற்கான விதிகள். இதோட திருமணம் அப்படின்னு சொன்னாலே முதன்மையாக கிடைக்கக்கூடியது தாம்பத்தியம். அப்ப தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் திருமணம் தடைப்படும். சுக்கிரன் 3, 6, 8, 12 அப்படின்னு மறைவு ஸ்தானங்களிலே இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். சுக்கிரன் மறைஞ்சிட்டார் அப்படின்னா தாம்பத்திய சுகம் கிடைப்பதிலே தடங்கள் தாமதமாகும். அப்ப சுக்கிரன் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் தாம்பத்தியம் தாமதமாகும். அதனால திருமணம் தாமதமாகும். அதே போல சுக்கிரன் அஸ்தகங்கமாகி இருந்தாலும் சூரியனோட குறைந்த பாகையில், அதாவது 9 டிகிரிக்கு உள்ள சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் திருமணம் தாமதமாகும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தகங்கமாகி இருக்கிறார் அப்படின்னா தாம்பத்தியம் கிடைப்பதிலே தடை தாமதம் இருக்கும். அதே போல 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியும் சூரியனோடு குறைந்த பாகையிலே அஸ்தகங்கமாகி இருந்தாலும் திருமணம் தாமதமாகும், தடையாகும். திருமணம் நடைபெறணும் அப்படின்னா சரியான பருவத்திலே அந்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் வரணும்.
2, 7, 12ஆம் இடத்தோடு தொடர்புடைய தசா புத்திகள் நடைபெறுகின்ற பொழுதுதான் ஒருவருக்கு திருமணமாகும். அப்போ அந்த தசா புத்திகள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாயிருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும். அப்போ சரியான பருவத்திலே 2, 7, 12ஓடு தொடர்புடைய கூடிய தசாபுத்திகள் வரலைன்னாலும் திருமணம் தாமதமாகும். 2, 7, 12ஆம் இடத்தோடு தொடர்புடைய தசைகள் புத்திகள் நடந்தாலும் அந்த தசாபுத்திகள் பங்கப்படாமல் இருக்கணும். பாவ கிரகங்களோட தொடர்பு இல்லாமல் அந்த தசைகள் நடக்கணும். அப்பத்தான் திருமணம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். இல்லைன்னா அதுலேயும் தடை தாமதம்னு இருக்கும். 2, 7, 12ஆம் அதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடந்தாலும் பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இல்லாமல் பங்கப்படாமல் அந்த தசாபுத்திகள் இருக்கணும். அப்பத்தான் திருமணத்தை கொடுக்கும். ஒருவேளை அது பங்கப்பட்டிருக்கு அப்படின்னா திருமணம் தடை தாமதம் ஆகும். ஒருவருக்கு திருமணம் தாமதமாகுது அப்படின்னா குடும்பஸ்தானம் பங்கப்பட்டிருக்கும், கலஸ்தரஸ்தானம் பங்கப்பட்டிருக்கும், அயன சயன போகஸ்தானம் பங்கப்பட்டிருக்கும். இந்த மூன்று ஸ்தானங்களோட 3, 11ஆம் இடங்களும் பங்கப்பட்டிருக்கும். இந்த அதிபதிகளும் பங்கப்பட்டு பாவத்தன்மையோடு இருப்பாங்க. அதனால தான் ஒருவருக்கு திருமணம் தாமதமாகும். அதோட சரியான பருவத்தில் இந்த தொடர்புடைய இந்த குடும்பஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், அயனசயன போகஸ்தானம் தொடர்பான தசாபுத்திகள் நடைபெறாத நிலையிலையும் ஒருவருக்கு திருமணம் தாமதமாகும். நன்றி உறவுகளே, மீண்டும் நல்லதொரு நிகழ்விலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.